பொறுமை தான் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்யும்? ஸ்பூரணமாய் கிரியை செய்ய வேண்டும். பூரணராயும் நிறைவுள்ளாய் இருப்பதற்கும் நீங்கள் ஒன்றிலும் குறைவுபட்டு போகாதிருப்பதற்கு பொறுமை வேணும். பொறுமையில் நிறைவு இருக்கணும். பொறுமை நிரம்பி வழியணும். முடியுமா? பண கஷ்டம், அதனால தான் சில பேருக்கு கொஞ்ச நாள் பண கஷ்டம் இல்லாமல் இருக்கும், அப்புறம் அந்த பண கஷ்டம் வந்துடும். சரீர கஷ்டம் இல்லாமல் இருக்கும் கொஞ்ச நாள், அப்புறம் சரீர கஷ்டம் வந்துடும். வருதா இல்லையா? போன நோய் திரும்பி வருமா? ஆண்டவர் சுகமாக்கிற நோய் எப்படி திரும்பி வருது? ஆண்டவர் சுகமாக விடுதலை கொடுத்தப்பட்ட தரித்திரம் ஏன் திரும்பி வருகிறது? ஏன் அந்த சாபம் முறிக்கப்படலை? ஏன் கடன் போய் அந்த கடன் குட்டி போடுது? கடன் அடிச்சுட்டு வெளில வாங்கன்னா மேலே கடன் வாங்கிடுவாங்க. ஏன்? கொஞ்ச நாள் உனக்கு விடுதலை வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு விடுதலை வருது பார்த்தீங்களா? பெருகிறீங்க இல்லையா ஆண்டவர்கிட்ட? அப்போ உங்கள் சுபாவங்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும். சூழ்நிலை உன்னை தாழ்த்தும், நீங்களும் தாழ்த்தப்படுவீங்க. மனதால் மன தாழ்மை வரும்னு சொல்ல வரேன். விசுவாசம் வரும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜெப வீடே சுற்றி சுற்றி வருவாங்க. தேவாலயம்தான் அவர்களுக்கு தாய் வீடாக இருக்கும், தலைவாசலாக இருக்கும். அப்புறம் அந்த ஏன் அந்த அப்படி சொல்கிறேன்னா, அங்கே போதிக்கப்படுகிற சத்தியம் வந்து உங்களை சந்தித்து உங்கள் புது மனுஷன் உருவாக்கப்படுகிறான். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த தாயினுடைய அரவணைப்பில் அந்த பிள்ளை இருக்கிறதை போல் பால் மனம் மாறுகிற வரைக்கும் மட்டுமில்லை, பால் மனம் மாறின வரைக்கும் அப்புறம் உபதேசம் வந்துடுது. ஆகையால் அந்த திருச்சபையிலே அவர்கள் அங்கத்தோடு அங்கமாய் அவர்களே ஒரு சபையினுடைய பகுதியாக தேவாலயமாகவே அவர்கள் நடத்தப்படுகிறாங்க, காணப்பட வேண்டும். இப்பொழுது என்ன நடக்குது? விடுதலை பெற்ற உடனே மறுபடியும் பழைய சுபாவ கிளைகள் உள்ளே வருது. அப்போ அந்த சுபாவத்தை வைத்துத்தான் உன் சூழ்நிலைகள் இருக்கிறது. சுபாவத்தை வைத்துத்தான் உன் சூழ்நிலைகள் இருக்கிறதே தவிர சூழ்நிலையை வைத்து உன் சுபாவம் மாறினால் உங்களுடைய மனம் திரும்புவதிலே மாசு இருக்கிறது என்ற அர்த்தம். பூரண சத்தியம் இதான். கலர் சட்டை போட்டுன்னு சொன்னாலும் இதான், வெள்ளை சட்டை போட்டுன்னு சொன்னாலும் இதான். இல்லை, நெசமாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு சூழ்நிலை என்னை வந்து கோபக்காரனாக மாற்றிடுச்சு. உங்களுக்குள்ளே இருக்கிற பொறுமை சூழ்நிலையை மாற்றணும். அப்போ பொறுமை உங்களில் நிறைந்து வழியணும், நிரம்பி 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 வழியணும். இது விளையாட்டு இல்லை, இது வந்து தான் பாதை. இது பெரிய பெரிய விஷயம்லாம் பேசலாம். நகையை கட்டுறேன், நெட்டை கட்டுறேன், பொட்டை கட்டுறேன், பூவை கட்டுறேன், புஷ்பத்தை கட்டுறேன், வஸ்திரத்தை கலரு வெள்ளையாகுது, இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்லாம் கலர் டிவி வர மாதிரி, கலர் டிவியெல்லாம் இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டாக வர மாதிரி, அந்த மாதிரிலாம் நிறைய மாயாஜாலம்லாம் செய்யலாம், மாயமான காரியங்கள் செய்யலாம். ஆனால் இதில் காட்டி கொடுக்கப்பட்டுருவீங்க. நல்லா நான் ஞாயிற்றுக்கிழமை வெண் வஸ்திரம் தரித்து ஏதோ பொறுமை இழந்துட்டேன்னா என்ன வருது?